நம்மளோட உணவு பழக்க வழக்கம், நம்மளோட வயிறு, நம்மளோட வயிறுல இருக்க கிருமிகள், அது வந்து நம்மளோட சந்தோஷத்தையும் மனநலத்தையும் எப்படி தீர்மானிக்கிறது பற்றி பார்ப்போம். காலையில ஒரு டைமுக்கு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு பிறகு இடையில எப்பப்போ டைம் இருக்குதோ அப்போ காஃபி, சமோசா, பஃப்ஸ் இந்த மாதிரி திங்ஸ் சாப்பிடுவாங்க. அது ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், சாலட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கன்சியூம் பண்ணும்போது நம்ம பாக்டீரியா வந்து will become very active. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து கட் பிரெயின் ஆக்சிஸ், அதாவது நம்மளோட உணவு பழக்க வழக்கம், நம்மளோட வயிறு, நம்மளோட வயிறுல இருக்க கிருமிகள், அது வந்து நம்மளோட சந்தோஷத்தையும் மனநலத்தையும் எப்படி தீர்மானிக்கிறது பற்றி பார்ப்போம். அதை பேணுவதற்கு நம்ம வந்து என்னெல்லாம் செய்யலாம் என்பதையும் வந்து பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு வந்து மனநலம் பற்றி ஓரளவுக்கு அறிமுகம் உள்ளவங்களுக்கே வந்து தெரியும், செரட்டோனின்ங்கிற ரசாயனம் வந்து நம்ம சந்தோஷத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் என்று. பட் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, ஓகே செரட்டோனின் அப்படின்னா மூளையில இருக்கிற ஒரு ரசாயனம். பட் செரட்டோனின் உடம்புல வந்து இருக்கிறதுல எங்க அதிகமா இருக்கு? அதாவது நம்மளோட கட் இன்டெஸ்டைன்ல தான் வந்து செரட்டோனின் அதிகமா இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யாராவது வந்து டிப்ரெஷனுக்கோ ஆன்சைட்டிக்கோ மெடிசின் எடுத்திருந்தா ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வந்து முதல்ல மாத்திரை எடுக்கும்போது உங்களுக்கு சில சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படலாம், பசியின்மை இருக்கலாம், சிலருக்கு வந்து வாந்தி வர மாதிரி சென்சேஷன் இருக்கலாம். இதெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா, பிரெயினை விட நம்மளோட கட்டில் இருக்கிற செரோட்டோனின் ரிசெப்டார்ஸ் அதிகம், செரோட்டோனின் உற்பத்தி ஆகிற இடங்களும் வந்து அதிகம். ஸோ கட் வந்து கட்டும் நம்மளோட பிரெயின்ல இருக்க நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸும் வந்து like is very closely related. So இதை வந்து பேணுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் பண்ணுறதுனால நம்மளோட இந்த கட் பிரெயின் ஆக்சிஸ்ல வந்து ப்ராப்ளம் வருது, அதனால மனநல பிரச்சனைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகுதுன்ட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து லைக் வரைமுறை இல்லாமல் ஒரு பீரியாடிசிட்டி இல்லாமல் சாப்பிட்றது. For example most of the people வந்து அவங்களுக்கு ஒரு ரெஜிமே இருக்காது, அதாவது மீல் ரெஜிம்ட்டே ஒன்று இருக்காது. காலையில் ஒரு டைமுக்கு சாப்பிட ஆரம்பிப்பாங்க, அதுக்கு பிறகு இடையில எப்பப்போ டைம் இருக்குதோ அப்போ காஃபி, சமோசா, பஃப்ஸ் இந்த மாதிரி திங்ஸ் சாப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு மத்தியானம் டைம் வந்து டைமுக்கு சாப்பிட மாட்டாங்க, வேற ஏதாவது சாப்பிடுவாங்க, ப்ராசஸ் ஃபுட் சாப்பிடுவாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஈவினிங்கும் வந்து டைம் கிடச்சிச்சுன்னா ஸ்நாக் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது சாப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு ரொம்ப டிலே பண்ணி கரெக்டாக தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹேபிட், லைக் இந்த மாதிரி ஒரு விதவுட் ரெஜிம், நம்ம எவ்வளவு கேலரிஸ் கன்சியூம் பண்ணுறோம், நம்ம என்ன சாப்பிட்றோம், அதில் வந்து வெஜிடபிள்ஸ் இருக்கா, அதில் வந்து தேவையான நியூட்ரிஷன் இருக்கா, எதுவுமே நம்ம வந்து இது பண்ணாமல் ஒரு லைக் you know ஒரு கேயாட்டிக் ஃபீடிங் ஹேபிட். எவ்வளோ கேலரிஸ் போகுதுன்னு தெரியாது, தேவையானது சாப்பிட்டோமா என்ன சாப்பிட்டோம்னு தெரியல, பட் பசிக்கும் போதெல்லாம் சாப்பிட்றோம். It's like நம்மளோட என்ன சொல்றது ஸ்ட்ரெஸ்டாக இருந்தால் சாப்பிட்றோம், பசிச்சுன்னா சாப்பிட்றோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூப்பிட்டா சாப்பிட்றோம். ஒரு பேட்டர்னே இல்லாமல் இது பண்ணுறது உங்களோட கட் ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணும். ஸோ யூஸ்வலி வந்து ஓவர் டைம் வந்து ரிசர்ச் வந்து என்ன சொல்லுதுன்னா, டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஈட்டிங், அதாவது ஒரு குறிப்பிட்ட கால விண்டோக்குள்ள நீங்கள் வந்து கலரிஸை கன்சியூம் பண்ணுறது overall like even normal people கூட உங்களோட பிளட் சுகர் வந்து ரொம்ப ஃப்ளக்சுவேஷன்ஸ் இல்லாமல் ஓவரால் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நம்மளே பார்த்துருக்கோம், அதாவது மருத்துவ முறை அட்வான்சஸ்னால people are continuing to live longer. இப்போ நாள்பட்டு நம்ம வாழும்போது எப்படி நம்ம உடம்பை பேணணும், அதாவது towards the like if you live long, ஹெல்த்தியாக வாழ்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் வந்து லைக் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன, கலரிஸ் வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறோம், அதுக்கு பிறகு they are being spent. So அந்த கலரிஸ் வந்து ஹெல்தி கலரிஸாக இருக்கணும், அடிக்குவேட் நியூட்ரிஷியஸ் கலரிஸாக இருக்கணும். அதுக்கு பிறகு it should be consumed in short window, time restricted feeding சொல்லுவாங்க. ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் விண்டோக்குள்ளே if you can keep your feeding இது. அதை தவிர உள்ள டைமில் வந்து you can take very limited calories. அதுக்கு பிறகு அந்த கலரிஸை ஃபார் எக்ஸாம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து ரிஃபைன்டு கலரிஸ் எடுக்காம you can take complex carbohydrates. அதுக்கு பிறகு வந்து இப்போ நம்மளோட மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் வந்து it's very difficult to you know take care of the இப்போ விட்டமின்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ அதற்கான சப்ளிமெண்ட்ஸ் வந்து டெஃபிஷியன்சி இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறது, நம்மளோட இந்த மாதிரி நியூட்ரிஷன் மைக்ரோ நியூட்ரியன்ட் ரிக்குயர்மெண்ட்ஸையும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ், அப்புறம் அடிக்குவேட் ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட்டும் வந்து நம்ம வந்து நல்ல டயட்டரி சோர்சஸ்ல எடுக்கணும், ரேதர் தேன் டேக்கிங் ஃப்ரம் இந்த மாதிரி ஃப்ரைடு ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்காம like more of like boiled foods from vegetable sources இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டா we can maintain good gut health. Again அதை விட இம்பார்ட்டண்ட்டான இது எதுனா ப்ரோபயோட்டிக்ஸ் are very important. அதாவது curd, using fresh vegetables, salads இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கன்சியூம் பண்ணும்போது நம்ம பாக்டீரியா வந்து will become very active. So as I said, நம்ம வந்து பாடியில் வந்து உள்ள ஆசிட்ஸ் அண்ட் என்சைம்ஸ் வந்து ப்ராசஸ் பண்ணுற மாதிரி பாக்டீரியாவும் வந்து த்ரைவ் பண்ணாதான் they can process the food. அதுக்கு பிறகு நம்ம ஃபுட்டில் வந்து சில காம்போனன்ட்ஸ் இருந்தால் டெஃபிஷியண்ட்டாக இருந்தாலும் இந்த பாக்டீரியாவே வந்து ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா அதுவே அதால் சிந்தசைஸ் பண்ண முடியும் அந்த எசென்ஷியல் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம். ஸோ இந்த மாதிரி probiotic rich food, process food இல்லாத you know overall routine இருந்துச்சுன்னா நம்மளோட கட் பாக்டீரியாவும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி synthesis of like micronutrients and other like gut health, as I said, இந்த மாதிரி செரட்டோனின் இந்த மாதிரி ரசாயன உற்பத்தி எல்லாம் நல்லா இருக்கிறதுனால we can have a ஹாப்பினஸையும் overall emotional வெல்பீயிங்கையும் தற்காலத்திலையும் ப்ரிசர்வ் பண்ணிட்டு when we age also we can have a, a more healthy gut and brain. இந்த எபிசோட்ல மூளைக்கும் வயிற்றுக்கும் உள்ள தொடர்பை பற்றியும் எப்படி நம்ம வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மூலம் இந்த தொடர்பை வந்து சிறப்பாக மெயின்டைன் பண்ணி போத் நம்மளோட கட் ஹெல்த்தையும் மூளையை வந்து பேணலான்ட்டு பார்த்தோம். அடுத்த எபிசோட்ல நம்ம வந்து உடற்பயிற்சியும் அதுக்கும் மனநலத்துக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்ப்போம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.